தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் ஆடிட்டரை மிரட்டி 1 கோடி ரூபாய் பணம் பெற்ற காவல் ஆய்வாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். தேக்கு மரம் வெட்டி விற்க முயன்ற விவகாரத்தில் பணம் வாங்கி கொண்டு உதவுவதாக ஏமாற்றிய சம்பவத்தில் காவலர் கைது செய்யப்பட்டதன் பின்னணி என்ன?
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே குலசேகர நல்லூரில் கொள்ளிடம் பாலம் விரிவாக்கத்திற்காக விளைநிலங்களை அரசு கையகப்படுத்தி சம்பந்தப்பட்ட நில உரிமையாளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்தது. இதில் கும்பகோணம் ராமசாமி கோவில் தெருவை சேர்ந்த ஆடிட்டர் ரவிச்சந்திரன் என்பவருக்கு சொந்தமான 80 சென்ட் நிலம் கையகப்படுத்தப்பட்டு அவருக்கு 54 லட்சம் ரூபாய் பணம் பட்டுவாடா செய்யப்பட்டுள்ளது. அப்போது அவருடைய நிலத்தில் வைக்கப்பட்டிருந்த 30 தேக்கு மரங்களை ரவிச்சந்திரன் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு உரிய அனுமதியின்றி வெட்டி விற்பனை செய்ய முயன்றுள்ளார். அது தொடர்பான தகவல் கிடைத்து வருவாய்த்துறையினர் அந்த தேக்கு மரங்களை பறிமுதல் செய்தனர். இதை அறிந்த அரியலூர் மாவட்டம் திருமாந்துறையை சேர்ந்தவரும் தற்போது தருமபுரி மாவட்டத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் மீதான புலனாய்வு பிரிவு காவல் ஆய்வாளராக பணியாற்றி வந்த நெப்போலியன் என்பவரும் ரவியிடம் பணம் பறிக்க திட்டமிட்டதாக தெரிகிறது. காவல்துறையில் பணியாற்றக்கூடிய தனக்கு கலெக்டர் உறவினர் என்றும் தேக்கு மர விவகாரத்தில் தப்பிக்க வைக்க 1 கோடி கொடுத்தால் உதவி செய்வதாகவும் கூறியுள்ளார். அதை உண்மை என்று நம்பிய ரவிச்சந்திரன் காவலர் நெப்போலியனிடம் 1 கோடி ரூபாயை கொடுத்துள்ளார். ஆனால் அவர் சொன்னபடி நடந்து கொள்ளாமல் மேலும் பணம் கேட்டு ரவிச்சந்திரனுக்கு தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் விரக்தி அடைந்தவர் தஞ்சாவூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ரவிச்சந்திரன் புகார் அளித்தார். இது தொடர்பாக விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுக்க மாவட்ட குற்றப்பிரிவுக்கு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம் உத்தரவிட்டார். இதன் பேரில் மாவட்ட குற்றப்பிரிவினர் நடத்திய விசாரணையில் காவலர் நெப்போலியன் மீதான குற்றம் உறுதியானதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். காவல்துறை அதிகாரி ஒருவர் குற்றத்திற்கு துணை போக ஆடிட்டரை மிரட்டி 1 கோடி ரூபாய் பணம் பெற்று கைதான சம்பவம் தஞ்சாவூரில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.